வணக்கம். நம்ம எல்லோருக்கும் வீட்டு தோட்டத்தில் செடியை வைக்கிறதுல பிரச்சனை இல்லை. பூச்செடி, காய்கறி வளர்ப்பு, அப்புறம் அழகு சாதன செடிகள், இதெல்லாம் வைக்கிறதுல பிரச்சனையே இல்லை. இல்லை மாடி தோட்டம் வைக்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. இந்த பெரிய மரம் நடுறோம் பார்த்தீங்களா, அதில் தான் நிறைய பேருக்கு சந்தேகம். எந்த மாதிரி மரத்தை நடலாம், நம்ம வீட்டு பக்கத்தில் கட்டடத்தை பாதிக்கக்கூடாது, மதில் சுவரை பாதிக்கக்கூடாது, அந்த மாதிரி எந்த வகையான மரத்தை நடலாம் அப்படின்னாக்கா அதற்கு முதலான தேர்வு மகிழ மரம். மகிழ மரம் வந்து அவ்வளோ பெரிய மரமாக வராது, சிறியதாக தான் இருக்கும். வேர்கள் அவ்வளோ பரவாது, ஆணி வேர் கிடையாது, சல்லி வேர் மட்டும்தான். கட்டடத்தை பாதிக்காது, செவத்தையும் எதுவும் பாதிக்காது, மதில் சுவர், காம்பவுண்ட் சுவர் எதையும் பாதிக்காது. என்னுடைய முதல் ரெக்கமெண்ட்டு மகிழ மரம் தான். அதான் ஃபஸ்ட்டு சாய்ஸு. ஏன்னா அவ்வளோ பெருசாகவும் இருக்காது, ஆனால் மலர்கள் நல்ல வாசனையாக இருக்கும். வெளிர் மஞ்சள் நிறத்தில் மலர் மலரும். அது காய்ந்த பின்னும் வாசம் தரும், நல்லாயிருக்கும். அதை தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து தேய்த்தால் மிகவும் நன்மை தரும். அதனுடைய பழங்கள் பறவைகளுக்கு மிகவும் உகந்தது, ரொம்ப பிடிக்கும் பறவைகளுக்கு. அதனால் நம்ம இந்த மரத்தை வச்சோம்னாக்கா நம்ம வீட்டாண்ட பறவைகள் நிறைய வரும் அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு. அப்படியே அது பக்கத்தில் கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். இது நம்மளுக்கு அந்த ஓசை வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அதனால் என்னுடைய முதல் தேர்வு மகிழ மரம். இந்த மகிழ மரத்தை நம்ம வீட்டிலேயே எப்படி உற்பத்தி பண்ணலாம், நாட்டு விதையிலேருந்து எப்படி உற்பத்தி பண்ணலாம், எப்படி பதியம் போடணும், எத்தனை நாளில் முளைக்கும், அது எப்படியெல்லாம் செய்முறை அப்படின்றத நாளை பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறொரு மரம் வீட்டிற்கு அருகிலே நடுவதற்கு தகுதியான மரம் வேறொரு மரத்தை நாளை காணொலியில் காணலாம்.
வணக்கம். முதலில் பூமி தாயை வணங்குவோம். தக்காளி செடி இது நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. அண்ணாச்சி அண்ணாச்சி பழம் சாப்பிட்டு நட்டு வச்சுருக்கிறேன். நல்ல வேர் ஊனி இருக்குது. பூசணி கொடி, நாட்டு பூசணி, நாட்டு பூசணி கொடி. பதினஞ்சு நாள் கொடி இது. பதினஞ்சு நாள் மழை வந்துடுச்சு, இல்லைன்னா நல்ல வீரியமாக வந்திருக்கும். மழை வந்துடுச்சு.